என் மகளே, என் மகனே, நான் உங்களுக்கு செய்த நன்மைகளுக்காக நீங்கள் என்னை ஸ்தோத்தரியுங்கள். நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையிலே இந்நாள் மட்டும் நன்மையாயும் மகிழ்ச்சியையும் கடந்து வந்ததற்காக கர்த்தராகிய என்னை ஸ்தோத்தரியுங்கள். நீங்கள் கர்த்தரை விசுவாசிக்க வேண்டும். கர்த்தர் என்னுடன் இருந்து என்னை வழிநடத்துகிறார் என்று நீங்கள் விசுவாசிக்க வேண்டும். அப்பொழுது உங்களுடைய வாழ்க்கையிலே நீங்கள் மகிழ்ச்சியாகவும் நன்மையாகவும் நடத்தப்படுவீர்கள். உங்களுக்கு வேதாகமத்திலிருந்து சொல்லுகிறேன். சங்கீதம் 103ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்ரி, அவர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே என்று எழுதியிருக்கப்படியாக, என் மகளே, என் மகனே, நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையிலே இந்நாள் வரை உங்களை நடத்தின கர்த்தரை ஸ்தோத்தரிக்க வேண்டும். கர்த்தருடைய கரம் என்னை பாதுகாத்து எனக்கு நிறைய நன்மைகளை செய்தது என்று நீங்கள் விசுவாசிக்க வேண்டும். என் ஜனமாகிய நீங்கள் கர்த்தராகிய நான் உங்களுக்கு செய்த நன்மைகளை மறந்துவிடக்கூடாது. நீங்கள் உங்கள் வாழ்க்கையிலே கடந்து வந்த பாதைகளை, நீங்கள் கடந்து வந்த ஆசீர்வாதமான நிகழ்வுகளை நினைத்துப் பார்க்க வேண்டும். கர்த்தர் என்னுடைய ஜெபத்திற்கு செவி கொடுத்து என்னை ஆசீர்வதித்து என்னை நன்மையாய் நடத்தினார் என்று நீங்கள் விசுவாசிக்க வேண்டும். நான் செய்த நன்மைகளை நினைத்து நீங்கள் என்னை துதிக்க வேண்டும். நீங்கள் உங்கள் உள்ளத்திலே கை வைத்து என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி என்று சொல்லிப் பாருங்கள். உங்களுக்கு இனிமேல் வரக்கூடிய நாட்களும் மகிழ்ச்சியாகவும் சந்தோஷமாகவும் இருக்கும். கர்த்தர் உங்களுக்கு செய்த சகல நன்மைகளையும் நீங்கள் மறவாதீர்கள். என் ஜனமாகிய நீங்கள் நன்றியுள்ள இருதயமுடையவர்களாக இருந்தால் கர்த்தராகிய நான் உங்களை தொடர்ந்து ஆசீர்வதிப்பேன். நீங்கள் உங்கள் உள்ளத்திலே கை வைத்து, தேவனே, இந்நாள் மட்டும் என்னை நன்மையாய் நடத்தினதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். எனக்கு வரக்கூடிய ஆபத்துகளில் இருந்து என்னை பாதுகாத்ததற்காக உமக்கு ஸ்தோத்திரம். நான் நீங்கள் செய்த நன்மைகளை மறவாமல் உங்களை விசுவாசிக்கிறேன் என்று என்னை நோக்கி நீங்கள் ஜெபம் செய்யுங்கள். அப்பொழுது உங்களுக்கு மேலும் ஆசீர்வாதங்கள் பெருகும்.